அனைவருக்கும் வணக்கம். TNPSC group two result வெளியிட்றாங்க. Main exam வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி எட்டாம் தேதி தமிழ் எலிஜிபிலிட்டி, பிப்ரவரி அதே எட்டாம் தேதி ஓகேங்களா அப்ஜெக்டிவ் டைப்பு ஆஃப்டர்நூன் ஓகேங்களா. இதை மறந்துடாதீங்க. இந்த எக்ஸாம் எப்போ நடந்துச்சு அப்படின்னா இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்த குரூப் டூக்கான ரிசல்ட் வந்துருச்சு ஓகேங்களா. நீங்கள் செலக்ட் ஆகியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்த்துக்கள். நூற்றம்பது ரூபா பேமெண்ட் கட்டணும் ஒன் டைம் ஐடியில் ஓகேங்களா. அதான் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு லிஸ்ட்டு இருக்கும், லிஸ்ட்டு ஒன் லிஸ்ட்டு டூ அப்படின்னு மொத்தம் நாற்பது பேஜஸ் இருக்குது. இதில் என்ன ஒரு முக்கியமான ஒரு செய்தி அப்படின்னா ஒரு நானூற்றி நாற்பது போஸ்டிங்ஸ் வந்து குறைச்சிருக்காங்க போன தடவையோட. ஸோ கட் ஆஃப் வந்து ஹை ஆகும்.